ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரீசெண்டாக நடந்த அகமதாபாத் விமான விபத்தில் அந்த விமானத்தில் சென்ற ஒரு சில பயணிகளோட நிறைவேறாத ஆசைகள், ஏக்கங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு இருக்குது அந்த விமானத்தை இயக்குன பைலட் சபர்வால். இவருக்கு ஒரு தந்தை இருக்கிறாரு. அவருக்கு 80 வயசாயிருக்கு. ஸோ வயசு முதிர்வின் காரணமாக அடிக்கொரு தடவை அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிருமா. ஸோ தான் தந்தையை முழு நேரமாக பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஆசை இவருக்கு ரொம்ப நாளாக இருந்திருக்கு. அந்த முழு நேரமாக பார்த்துக்கிற தேவையான எல்லா பணத்தையும் அவர் சேகரிச்சிட்டாரு. இந்த லாஸ்ட் 1 மந்த் மட்டும் பைலட் வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த பைலட் வேலையை விட்டுட்டு நம்ம முழு நேரமாக நம்ம தந்தையை பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோட அந்த பைலட் இருந்திருக்காரு. ஆனால் அந்த ஆசை அவருக்கு நிறைவேறலை. ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது டாக்டர் பிரதீக் ஜோஷி. இவர் வந்துட்டு லண்டனில் ஒர்க் பண்ணுறாரு. 6 வருஷமாக வந்துட்டு ஒர்க் பண்ணுறாரு. இந்த 6 வருஷத்தில் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, குடும்பமாக எல்லாரும் லண்டனில் செட்டில் ஆகணும் அப்படிங்கிற ப்ராசஸ் அவர் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ அந்த ப்ராசஸ் வந்துட்டு இந்த 6 வருஷம் முடிவில் வந்துட்டு முடிஞ்சிருக்கு. எல்லா டாக்குமெண்ட்டும் கிளியராக அவர் ரெடி பண்ணிட்டார். உடனே வந்துட்டு அவர் லண்டன்லேருந்து அகமதாபாத்துக்கு வந்து தன்னோட மனைவிட்டையும், அவருக்கு 3 அழகான குழந்தைங்க இருக்குது, அந்த 3 அழகான குழந்தைங்கள்ட்டையும் சொல்லியிருக்காரு. அவங்களுக்கு ஒரே சந்தோஷம். இப்போ குடும்பமாக அவங்க லண்டனில் செட்டில் ஆகிறதுக்காக போகிறாங்க. யோசிச்சுக்கோங்க, அந்த டாக்டரோட ஒய்ஃபும் டாக்டர் தான். தன் கணவருக்காக தன்னோட எய்மெல்லாம் விட்டுட்டு குடும்ப வாழ்க்கையில் நம்ம சந்தோஷமாக இருக்கணும், நம்மளுக்கு 3 குழந்தைங்க இருக்கிறாங்க, அவங்க கூட ஹாப்பியாக நம்ம வாழ போகிறோம் அப்படிங்கிற ஒரு கனவுகள் நிறைஞ்சி அவங்க அந்த ஃப்ளைட்டில் ஏறுறாங்க. ஆனால் அந்த கனவு ஒரு சில நொடி, 3 நொடிகளில் ஒன்றும் இல்லாமல் போயிடுது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஃப்ளைட் அட்டெண்டரான 26 வயசான போஸ்னி அப்படிங்கிறவங்க. இவங்களுக்கு வந்துட்டு நவம்பர் மந்த் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த மேரேஜ் ஒர்க்கெல்லாம் இவங்க பார்த்துக்கிட்டேவும் நவம்பர் மாதம் நம்மளுக்கு கல்யாணம் ஆக போகுது அப்படிங்கிற ஆசையோடு கனவுகளோடு இந்த ஃப்ளைட் ஒர்க்கை இவங்க கண்டினியூ பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போது அவங்களோட ஆசை, கல்யாண ஆசை நிறைவேறாமல் போயிருச்சு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது குஷ்பு. ஸோ இவங்களுக்கு கல்யாணம் ஆகி 4 மாதம் ஆயிடுச்சு. இவங்க வந்துட்டு தன் தந்தையை பிரியா விடையோட இவங்க வந்துட்டு லண்டன் கிளம்புறாங்க. லண்டனுக்கு எதுக்காக கிளம்புறாங்களா, அவங்களோட கணவர் வந்துட்டு லண்டனில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. கல்யாணம் ஆகி 4 மாதம் ஆயிடுச்சு. ஸோ தன்னோட கணவரை அங்கே பார்க்குறதுக்காக அவங்க போகிறாங்க. இதான் அவங்க ஃப்ளைட்டில் போகிற ஃபஸ்ட்டு டைம். கணவரோட அங்கே போய் வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சந்தோஷத்தோடு போகும்போது அவங்களோட வாழ்க்கை கனவு சுத்தமாக நிறைவேறாமல் போயிருச்சு. அடுத்ததாக நம்ம பார்க்குறது மும்பையை சேர்ந்த சையது அப்படிங்கிறவங்க. இவங்க வந்துட்டு ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருக்காரு. ஸோ இவர் 16 வருஷம் வந்துட்டு லண்டனில் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணி தன்னோட குடும்பத்தை ஒரு நிலைக்கு, ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்திருக்காரு. ஸோ இடையில அவங்க அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்கு. அதனால் அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக அவர் வந்திருக்காரு. வந்துட்டு மறுபடியும் குடும்பத்துக்காக உழைக்கிறதுக்காக அவர் லண்டனுக்கு திரும்ப போக அவர் ஃப்ளைட் ஏறி இருக்காரு. அந்த குடும்பத்தோட ஆதாரமும் அந்த குடும்பத்தோட நம்பிக்கையும் அவர் தான். ஆனால் அந்த நம்பிக்கையும் ஆதாரமும் அந்த குடும்பத்தோட ஆசைகளும் நிறைவேறாமல் போயிருச்சு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது 14 வயதான ஆகாஷ் அப்படிங்கிற ஒரு சிறுவன். இவனோட அம்மா அப்பா டிஜே காலேஜ் பக்கத்தில் ஒரு டீ கடை வச்சு நடத்திட்டு வராங்க. இவங்களோட வீடு வந்துட்டு ஏர்போர்ட் பக்கத்தில் தானா. ஸோ இவங்க அப்பா வந்துட்டு இன்னைக்கு டீ கடைக்கு வராமல் இவங்க அம்மாவை டீ கடைக்கு அனுப்பிச்சிருக்கிறாரு. அவர் வந்துட்டு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி இந்த பையன் 14 வயசான ஆகாஷ்கிட்ட சாப்பாடை கொடுத்து அம்மாட்ட போய் கொடுடா அப்படின்னு மத்தியான சாப்பாடு அவங்க அம்மாவுக்கு அந்த பையன்கிட்ட கொடுத்து விடுறாங்க. ஸோ அந்த பையன் அந்த சாப்பாடை கொண்டுட்டு வரான். வந்து அவங்க அம்மாட்ட கொடுக்குறான். அவங்க அம்மா வாங்கி சாப்பிட்டு களைப்பா இருக்குன்னு டீ கடைக்குள்ளே போய் தூங்கலான்னு போகிறாங்க. இந்த பையனும் சாப்பாடு கொடுத்த உடனே களைப்பா இருக்குன்னு அந்த டீச்சர் காலேஜ் பக்கத்தில் இருக்கிற ஒரு மரத்தில் போய் படுத்து தூங்கியிருக்கான். ஸோ அந்த அம்மா டீ கடைக்குள்ளே போய் தூங்கலான்னு போகிறதுக்குள்ள ஒரு பயங்கரமான சத்தம். இது என்னடா ஒரு பயங்கரமான சத்தம், அந்த சத்தம் வர இடத்துல தானே நம்மளோட குழந்தை படுத்து தூங்குனா அப்படின்னு சொல்லி வெளியே ஓடி வந்து பார்த்தா அவங்களோட பையன் அது பக்கத்தில் அந்த ஃப்ளைட் விழுந்து கிடக்கு. நம்ம பிள்ளையை எப்படியாவது போய் காப்பாற்றிடலான்னு போய் காப்பாற்ற போகும்போது அந்த ஃப்ளைட்டில் இருந்த ஏதோ ஒரு பார்ட் அந்த பையனோட தலைமையிலே விழுந்திருக்கு. அவன் எந்திரிச்சு நடக்க ட்ரை பண்ணியிருக்கான். அதை அவங்க அம்மா கண்ணார பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அவன் ட்ரை பண்ணக்குள்ளேயும் அந்த வெப்பம் வந்து அவனை தாக்கி கருக்கிருச்சான். அந்த வெப்பத்துக்குள்ளேயும் நான் போய் என் குழந்தைய காப்பாற்றணும்னு அவங்க போகும்போது அந்த வெப்பம் இவங்களையும் தாக்கி இவங்களையும் ரொம்ப தீக்காயத்தை உருவாக்கியிருக்கு. ஸோ தான் கண்ணு முன்னாடியே தன்னோட மகனை பறி கொடுத்து தன்னோட மகனுக்காக தான் அவங்க டீ கடையை வச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்களோட ஆசையும் நிறைவேறாமல் போயிருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மணிப்பூரை சேர்ந்த 19 வயசான ஷர்மா அப்படிங்கிற ஒரு அழகான பெண். இவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி தான். ஸோ இவங்க அக்கா கிட்ட இவங்க ஃபோன் போட்டு 3 நாளைக்கு என்கிட்ட பேச முடியாது உன்னால், நான் 15ஆம் தேதி வந்துட்டு உன் கூட பேசுகிறோம், நம்ம வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரப்போகுது, நான் லண்டனில் போய் ஒரு சில விஷயங்களை செஞ்சுட்டு வரப்போகிறேன் அப்படின்னு சந்தோஷமாக தாத்தா அக்காட்ட பேசிட்டு அவங்க போயிருக்காங்க. ஆனால் அவங்க வாழ்க்கையில் மாற்றத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த ஆசை நிறைவேறாமல் போயிருக்கு. லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது இந்த ஆக்சிடென்ட் நடந்ததை எடுத்தது யாரு அப்படிங்கிறத நான் பார்க்க போகிறோம். ஸோ அது யாருன்னா தன்னோட தந்தையை பார்க்க வந்த அன்சாரி அப்படிங்கிற ஒரு சிறு பையன். அவனுக்கு வந்துட்டு எப்பயுமே ஃப்ளைட்டை வீடியோ எடுக்கிற பழக்கம் இருக்கான். ஏன்னா அவன் எப்படியாச்சும் நம்ம படித்து ஒரு பெரிய ஆளாகி ஃப்ளைட்டில் போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோடு கனவோடு இருந்திருக்கான். ஆனால் அந்த ஆசைக்கும் அந்த கனவுக்கும் ஒரு பயத்தையும் ஒரு முற்றுப்புள்ளியும் கொண்டு வந்தது இந்த அவன் எடுத்த லாஸ்ட் வீடியோ தான். ஏன்னா அவன் வீடியோ எடுக்கும்போதே அவனுக்கு புரிஞ்சிருச்சு இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆக போகுதுன்னு. அவன் வீடியோ எடுத்ததும் அந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அவன் கண்ணு முன்னாடியே. இந்த ஃப்ளைட் மூலமாக இறந்த குடும்பங்களுக்கு வந்துட்டு 1 கோடி வந்துட்டு நாங்கள் தரோம் அப்படின்னு டாடா குழுமம் அறிவிச்சிருக்கு. ஆனால் இந்த விஷயத்தை எங்கள் அண்ணன் கேட்ட போது அவன் சொன்னான், ஏன் பாப்பா நானும் அந்த ஃப்ளைட்டில் இருந்திருந்தா இங்கே யாரோ நம்ம குடும்பம் ஒரு நல்ல நிலைக்கு வந்திருக்கோம்ல அப்படின்னு சொன்னான். ஆக்சுவலி நான் இது ஒரு விளையாட்டாக சொல்லலை. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற, நம்ம இந்தியாவில் இருக்கிற ஒரு 80% ஆஃப் ஆண்களோட மனநிலை அப்படிதான். நம்ம குடும்பத்தை எப்படி ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஏன் அவங்களால ஏன் நல்ல நிலைக்கு கொண்டு வர முடியலை? அவங்க சரியாக படிக்காதனாலயா? அவங்கள்ட்ட டேலண்ட் இல்லாதனாலயா? அது கிடையவே கிடையாதுங்க. நீ என்னதான் படித்து என்னதான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தாலும் லஞ்சம் கொடுத்து கவர்மெண்ட் ஜாப்ல வச்சிடுறாங்க. ஃப்ளைட் விபத்தின் மூலமாக ஒரு குடும்பத்தோட ஆசைகள் நிறைவேறாமல் போகிறது நம்மளுக்கு வந்துட்டு கையால் அடிக்கிற வலி மாதிரி. ஆனால் ஒரு தமிழ்நாட்டில் நடக்கிற அரசியல் மூலமாக நம்ம குடும்பத்தோட ஆசைகள் நிறைவேறாமல் போகிறது நம்மளை வார்த்தைகளால் அடிக்கிற மாதிரி. என்னைக்கு இந்த அரசியல் மாறுமோ அன்னைக்கு தான் நம்மளோட வாழ்க்கையும் மாறும்.